அருணாச்சலத்துக்கு பேரை மாத்திரம் நம்முடைய எதிரி, சிக்கிமை அழிச்சிட்டு நியூஸை பப்ளிஷ் பண்ணுறான் நம்முடைய துரோகி. எதிரி துரோகி அப்படிங்கிற லிஸ்ட் நீண்டுக்கிட்டே போகுது. இங்கே அருணாச்சலத்துக்கு பேர் மாத்துறதுனால மட்டும் இங்கே இருக்கக்கூடிய வரலாறை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சீனாவினுடைய மூஞ்சில் பளீர்னு ரெண்டு அறை கொடுக்குற மாதிரி இந்தியா பதிலடி கொடுத்தாலும் அவனுக்கு நம்ம என்னதான் சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது. இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சீனாக்காரன் செஞ்சுக்கிட்டே இருக்கான்.
藏 南地区 是中国
Arunachal பிரதேசம், அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஏரியாக்கள் இதெல்லாம் என்னுடையது அப்படிங்கிறத சொந்தம் கொண்டாடிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நம்முடைய ஊடகம், அந்த ஊடகத்தில் வந்திருக்கக்கூடிய செய்தி ஒரு இந்தியாவினுடைய மேப்பை போட்டு அதில் சிக்கிம் அப்படிங்கிற பகுதியே இல்லை. என்னையா இப்படி போடுறீங்க news மீடியாக்கள், என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்தியா வேறு ஏதோ ஒரு நாடு மாதிரியும் நாம் அந்த news மீடியாவில் இருக்கிற ஹிந்து தான், வேறு யாரும் கிடையாது இப்படின்னு சொல்கிற இந்த விஷயத்தெல்லாம் கடந்து போகிற நாம, ஆனால் உண்மையான இந்தியாவை நேசிக்கக்கூடிய சில நிறைய பேர் இருக்காங்கங்க.
藏南 地区 是中国的领。
இருக்காங்க. எப்படி இருக்காங்க? அசர்பைஜானாவது துருக்கியாவது போடாங்கிட்டு எங்களுக்கு யாரும் வேணாம் அப்படின்னு சொல்லி இரண்டையும் பாய்கவுட் பண்ணக்கூடிய நபர்கள் ஏராளம் பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட 250% மேக் my trip அழுகுறாங்க கடந்து, எல்லாரும் கேன்சல் பண்ணிட்டு இருக்காங்கய்யா. புதுசாக யாராவது துருக்கிக்கு இல்லாட்டி அசர்பைஜானுக்கு போகிறவங்களுடைய லிஸ்ட் 60% குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும்தான் நடந்திருக்கான்னு கேட்டால் இல்லைப்பா, இந்தியர்கள் வேற லெவலில் திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. அது என்ன, அதெல்லாம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழச்சிங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். அருணாச்சலத்தினுடைய ஸ்டேட்மெண்ட் கண்டிப்பாக இது நாம் எதிர்வினை ஆற்ற வேண்டியது தான். அது நம்முடைய வாத்தி ஜெய்சங்கர் அவர்களிலிருந்து இந்திய அரசாங்கம் சார்பாக இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை, இந்தியாவினுடைய செய்தி ஊடகம், இவங்க எல்லாருமே அருணாச்சல பிரதேசத்துக்கும் அதில் இப்போ சீனாவினுடைய மூக்கை நுழைக்கிறது அந்த காரணத்தை பற்றியும் டீட்டெயிலாக பேசியிருக்காங்க. முதல் விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஏற்பட்ட அந்த யுத்தம் இப்போ முடிஞ்சிருச்சு. பாகிஸ்தான் மண்ணை கவிட்டாங்க. இப்போதைக்கு பாகிஸ்தான் மண்ணை கவிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை எல்லா ஊடகமும் பேச ஆரம்பிச்சிருச்சு. பாகிஸ்தான் மண்ணை கவுனது யாருக்கு ரொம்ப பெரிய அவமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு. அவங்களுடைய HQ-9 அப்படிங்கிற அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம ஜாம் பண்ணி அதை பைபாஸ் பண்ணி பாகிஸ்தானுடைய ஏர்பேஸில் அடியோ அடியோன்னு அடித்து துவைச்சிருக்கோமே, அது கண்டிப்பாக சீனாவுக்கு பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கும். சொல்லப்போனால் அவங்களுடைய டெக்னாலஜியை பற்றி பல நாடுகளுக்கும் இடையே இப்போது ஒரு கேள்விக்குறி உருவாகி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் PL-15E அப்படிங்கிற அந்த மிசைலும் சும்மா வந்து விழுந்துருச்சு, புஸ்வானமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதுவும் ஃபெயிலியர். ஸோ ஒட்டுமொத்தமாக சீனாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவமானம், பாகிஸ்தான் தோத்துட்டாங்க, இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் அந்த செக்டார் ரொம்ப பெரிய அளவில் வளர்ச்சி அடைகிறது, பெரிய ஒரு வெற்றியை இந்தியா பதிவு செஞ்சிருச்சு. கார்கில் யுத்தத்துக்கு பிறகு இப்படி ஒரு வெற்றி அப்படின்னு சொல்கிறதும் 1971 இருக்கக்கூடிய இந்தியாவா இது அப்படிங்கிற லெவலுக்கும் இந்தியாவினுடைய நிலைமை மாறி இருக்கிறதுனால மறுபடியும் இந்தியாவை உரண்டு இழுக்கிறதுக்கு அவன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் அருணாச்சல பிரதேசம், அந்த பெயர் மாற்றுதல். அதை சீனா வழக்கம் போல் செஞ்சுருக்காங்க. அதற்கு எதிர்வினை நம்ம ஆட்கள் ஆற்றிவிட்டார்கள். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த செய்தி கண்டிப்பான செய்தியாக தெரிஞ்சிருக்க வேண்டியது தான். இன்னொரு இடத்துல இங்கே இருக்கக்கூடிய உள்நாட்டு துரோகிகள் இந்தியாவினுடைய மேப்பை தப்பாக போடுறது, அதுவும் சிக்கிம்லாம் இல்லாமல் போடக்கூடிய மேப்பை, அது ஒரு ஊடகத்துறை. இப்போ யூடியூபர்ஸ் போடுறாங்க அப்படின்னா கூகுளில் கிடைக்கக்கூடிய இமேஜஸ் எடுத்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஊடகம் அப்படி கிடையாது. அதுக்குன்னு ஒரு எடிட்டர் டீம் இருப்பாங்க. அதை ஃபேக்ட் செக் பண்ணணும், அதை மறுபடியும் ப்ரூஃப் ரீட் பண்ணுவாங்க, அதை நல்லபடியாக வந்திருக்கா இல்லையாங்கிறத மறுபடியும் குவாலிட்டி செக் பண்ணுவாங்க. இத்தனை ப்ராசஸ், இத்தனை ஐட்ரேஷனுக்கு பிறகு தான் ஒரு அச்சு ஊடகத்தில் இந்த மாதிரியான நியூஸ் பேப்பரை டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட அச்சு ஊடகத்தில் இப்படி ஒரு எரர் அப்படிங்கிறத யாராலையுமே அக்செப்ட் பண்ண முடியலை. ஸோ இதை விட நல்ல தேசப்பற்றாளர்கள் இந்தியாவில் இருக்காங்க அப்படிங்கிறத மறுபடியும் நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னா துருக்கி பாய்கோட். துருக்கி எதுக்காக துருக்கியை நாம் பாய்கோட் பண்ணணும்? ரெண்டு விஷயத்த சொல்கிறாங்க. ஒன்று, பாகிஸ்தானுக்கு நான் முழு சப்போர்ட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன நாடு துருக்கி. அதே இடத்துல இன்னொரு நாடும் சொன்னாங்க, அசர்பைஜான். இந்த இரண்டு நாடுகளும் என்ன நடந்தாலும் சரி பாகிஸ்தான் தான் ஜெயிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு வாரி வாரி பணத்தை கொடுத்ததும் அவங்களுக்கு தேவையான ட்ரோன்ஸை கொடுத்ததும் துருக்கி. இப்படிப்பட்ட துருக்கி கடைசியாக எப்போ பார்த்தாலும், அது எந்த ஒரு ஊடகமாக இருக்கட்டும், இல்லாட்டி எந்த ஒரு மத்திய உலகத்துக்கு மத்தியமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், அங்கே எல்லாத்தையுமே காஷ்மீர் பிரச்சனை அப்படிங்கிறத எழுப்பக்கூடிய ஒரு நாடு தான் துருக்கி.
That a fair and a permanent peace and prosperity will be established in Kashmir.
அப்படிப்பட்ட துருக்கி இந்தியாவை வீழ்த்த வேண்டும், இந்தியாவினுடைய முதுகில் குத்த வேண்டும் அப்படின்னு சொல்றதுல ரொம்ப காலங்காலமாக தீவிரமாக இருக்காங்க. இன்னைக்கு துருக்கியினுடைய ஊடகமான TRT, Twitter இதெல்லாம் எடுக்கப்பட்டு விட்டது. ஏகப்பட்ட நெரேட்டிவ்ஸ், இந்தியாவுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட நெரேட்டிவ்ஸ், ப்ரொபகண்டா, இது எல்லாத்தையுமே இந்தியா அடித்து துவம்சம் பண்ணி ஃபேக் நியூஸ்ரா, இதெல்லாம் ஃபேக் வீடியோஸ் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ஃபேக்ட் செக் பண்ணி அவங்க மூஞ்சிலே தூக்கி வீசிட்டோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் துருக்கியை பாய்காட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் என்ன வருது, ஒரு விழிப்பு அப்படிங்கிறது வருது. நார்மலாக துருக்கியை பாய்காட் பண்ணுறது அப்படின்னா என்ன? துருக்கியினுடைய டூரிசம். இந்தியர்கள் துருக்கியினுடைய டூரிசம், அசர்பைஜானுடைய டூரிசம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடி 5000 கோடி ரூபாய்க்கு டூரிசத்தை மேம்படுத்தியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆட்கள் நினைக்கிறாங்க. சாதாரணமாக நினைக்கல, அவங்களுடைய டிக்கெட் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுறாங்க. 50% ரிட்டர்ன் வந்தாலும் பரவாயில்லை, எனக்கு அது வேணாம், அங்கே டூரே நான் போக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அசர்பைஜானில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்தியர்கள் கொஞ்சம் பார்த்து வாங்கப்பா, அங்கே இருக்க நிலைமை சரியில்லை, அசர்பைஜானுக்குள்ள இந்தியர்களுக்கான நிலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லி சில தகவல்கள் அப்படிங்கிறது வெளியாகுது. பதறி அடிச்சுட்டு அசர்பைஜானில் இருக்கக்கூடிய அமைப்புகளும் துருக்கியில் இருக்கக்கூடிய அமைப்புகளும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது, இந்தியர்களை நாங்கள் சேஃபாக ரொம்ப பெரிய அளவில் பத்திரமா பாதுகாப்போம் அப்படின்னு சொன்னாலும் அதை இந்தியர்கள் மறுக்கிறார்கள். என் நாட்டுக்கு எதிராகவே நீ ட்ரோனை வாங்கி என் நாட்டு தலைப்பகுதியை தூக்கி வீசுற, நாளைக்கு நான் உன் ஊருக்கு வந்து என்னுடைய தலைப்பகுதியில் நீ எதையாவது வீச மாட்டியா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கு டவுட் இருக்குமா இல்லையா? இந்த கேள்வியுடன் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணுறாங்க. மேக் my trip இப்படி ஒரு டேட்டாவை ரிலீஸ் பண்ணும்போது அடுத்ததாக பெரிய ஆப் அடிக்கிறாங்க நம்ம ஊர் பழ வியாபாரிகள். பழ வியாபாரிகளா? ஆமாங்க, துருக்கியிலிருந்து இம்போர்ட் செய்யப்படக்கூடிய ஆப்பிள், அங்கே இருக்கக்கூடிய பல பழ வகைகளை இனிமேல் நாங்கள் வாங்க மாட்டோம், தேவையில்லாமல் எதுக்கு நாங்கள் துருக்கிட்டு வந்து இம்போர்ட் பண்ணணும், அவன் நம்ம எதிரி நாட்டுக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறானே அப்படின்னு சொல்லி பழ வகையும் நிராகரிக்க ஆரம்பிக்கிறாங்க.
இன்னொரு கட்டத்தில் நம்முடைய டைல்ஸு மார்பிள்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மார்பிள்லாம் துருக்கியிலேருந்து வர்ற மார்பிள்ஸ் இருந்துச்சு போல். அதை எல்லாத்தையுமே என்ன செய்கிறாங்க, நம்ம ஊர் வியாபாரிகள், இந்தியாவினுடைய வியாபாரிகள் மொத்தமாக பாய்காட் பண்ணுறாங்க. ஸோ அலறுகிறது துருக்கி, வேறு வழியே இல்லை, இந்தியாவை பகைச்சிட்டோமே, இந்த வியாபாரத்தை நம்ம எங்கேருந்து பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இதுக்கு மேலே நீ ஆடின துருக்கி இதை விட சூப்பரான பதிலடியை நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய வியாபாரிகள், விவசாயிகள், ஒட்டுமொத்தமான எக்ஸ்போர்ட்டர்ஸ், இம்போர்ட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க எல்லாருமே அவங்களுடைய பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் வெளியாகி இருக்கிறது. துருக்கி ட்ரோனை மட்டுமே பாகிஸ்தானுக்கு கொடுக்கலையாம். சில நபர்களை பாகிஸ்தானில் போய் இந்தியாவுக்கு எதிராக சண்டை போடு அப்படின்னு சொல்லி அவங்க நாட்டு ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸ், மிலிட்ரி டிஃபென்ஸ் அந்த வெப்பன்ஸ் ஆப்ரேட்டர்ஸ் அப்படிங்கிறவங்கள அனுப்பி விட்டுருக்காங்க. அதில் 2 பேர் நம்முடைய அட்டாக்ல இறந்துருக்காங்க. இது வேற துருக்கிக்கு என்ன ஆயிடுச்சு, பெரிய அவமானம் ஆயிடுச்சு. நமக்கு இப்போ தான் தெரியுது பாகிஸ்தானுக்குள்ள ஒரு ஃபாரின் ஆர்மி இருக்குப்பா, அதுலேயும் துருக்கி பக்காவாக பாகிஸ்தானுக்கு ஆதரவான ஆர்மியை கொண்டு வந்திருக்காங்க, அதில் நம்ம 2 பேரை கொண்டுட்டோம் அப்படிங்கிற செய்திலாம் வெளியான போது துருக்கி நமக்கு எதிரானவன், பாகிஸ்தானாவது நேரடியாக மோதுவான், துருக்கி மறைமுகமாக நின்று நம்மளை அடிக்க நினைப்பான், துருக்கி நமக்கு எதிரானது தான் அப்படிங்கிறத கன்ஃபர்மே பண்ணிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே துருக்கி நம்ம எதிராக திரும்புறதுக்கு இஸ்ரேல் நம்ம கூட இருக்கிறதும் ஒரு காரணம். ஸோ இப்போ நம்ம என்ன செய்ய வேண்டும்? நமக்கு எப்படி பாகிஸ்தானோ துருக்கிக்கு கிரீஸ், அப்போ கிரீஸ் நாட்டுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். எடுத்தாங்க நம்முடைய அரசாங்கம். அதை நான் கரெக்டாக சொல்கிறேன். IGC, அதாவது India Greece Cyprus business council அப்படிங்கிறது தான். இந்த IGC அப்படிங்கிற இந்த கவுன்சில் என்ன செய்கிறாங்க, அடுத்ததாக இரண்டாவது முறையாக நம்ம கூட போகிறோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் எங்கே நம்ம சுற்றுலாவுக்கு போகணும் அப்படின்னா கிரீஸுக்கு போகணும். வேற லெவலில் கிரீஸ் இருக்குப்பா. நீங்கள் துருக்கிக்கு போகிறத விட கிரீஸுக்கு போனீங்கன்னா ஒரே நேரத்தில் சுற்றுலாவும் போன மாதிரி இருக்கும், நம்முடைய எதிரிக்கு நம்முடைய முதுகுல குத்தக்கூடிய ஒரு நாட்டுக்கு சரியான ஆப்படிச்ச மாதிரியும் இருக்கும். கிரீஸ் வளர வளர துருக்கிக்கு பெரிய பதட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் தானா, அர்மேனியா, அசர்பைஜானுக்கு எப்படி நம்மளால் ஆப்படிக்க முடியும்? அர்மேனியா வழி தான். அர்மேனியா அப்படின்னு சொல்லும்போது ஆகாஷ் ஏவுகணையெல்லாம் அர்மேனியா கேட்டுட்டு இருக்காங்களாமே செகண்ட் பேட்ச். பிரம்மோஸுக்கு வந்த ஒரு கெத்தான நிலவரம் என்னன்னு தெரியுமா? பல நாடுகள் பிரம்மோஸ் எனக்கு தரமாட்டியா, பிரம்மோஸ் அவனுக்கு மட்டும்தான் கொடுப்பியா அப்படிலாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்களாம். ஸோ ஆகாஷா இருக்கட்டும், பிரம்மோஸா இருக்கட்டும், இதே மாதிரி ஏகப்பட்ட டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பற்றி இப்போ பல நாடுகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அசர்பைஜான் அர்மேனியா பிரச்சனை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த உலகத்திலேயே கொடூரமான இனப்படுகொலை அப்படிங்கிறது இலங்கையில் நடந்த இனப்படுகொலை மாதிரியே அர்மேனிய இனப்படுகொலை அப்படிங்கிறது நடந்துச்சு. இந்த அர்மேனிய இனப்படுகொலையை செய்தது யார் அப்படின்னு பார்த்தா கண்ணை மூடிட்டு சொல்லுங்க, ஒட்டோமன் பேரரசு, அதாவது இப்போதைய துருக்கி. எஞ்சி இருக்கக்கூடிய நாடு தான் இந்த துருக்கி. அவங்க செஞ்ச அந்த அர்மேனிய படுகொலையை வாசிச்சோன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் ஒவ்வொன்றும் சொட்ட ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு கொடூரத்தின் உச்சத்தை இவனு தான் செஞ்சானுங்க. இந்த ஒட்டோமன் பேரரசு அர்மேனியர்களை அப்படி கொன்னு குவிச்சாங்க. அந்த மாதிரியான அர்மேனியர்கள் உயிருடனே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நாடு தான் துருக்கி. ஸோ அர்மேனியா அவங்க இப்போதும் இருக்காங்களே அப்படிங்கிற அந்த பதட்டத்துடன் துருக்கி நேரடி அர்மேனியாட்ட மோதுறதை விட்டுட்டு அசர்பைஜானுக்கு கொம்பு சீவி விடுவாங்க. எப்படி இந்தியாவுக்கு எதிராக நேரடியாக துருக்கி மோதாம பாகிஸ்தானுக்கு கொம்பு சீவி விடுறாங்களோ அதே மாதிரி அசர்பைஜானுக்கு கொம்பு சீவி விடுவாங்க.
அசர்பைஜானுக்கு தேவையான ட்ரோன்ஸ் எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. இதுதான் அசர்பைஜான் அர்மேனியா பிரச்சனை. ஸோ இந்த அர்மேனியாவுக்கு இந்தியா உதவி செய்கிறாங்க, சரிதானே? நீ என் நண்பனுக்கு உதவி செஞ்சினா நான் உனக்கு உதவி செய்வேன். ஆனால் நீ உதவி செய்வது என்னுடைய துரோகிக்கு, என்னுடைய எதிரிக்கு, என்னுடைய பரம எதிரிக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அர்மேனியா என்கிட்ட உதவி கேட்டு வந்து நிற்கிறான். உனக்கும் நான் உதவி செஞ்சிருக்கேன்ப்பா. துருக்கியில் நிலநடுக்கம் வந்துருச்சு. முதல் நாடா இந்தியா எவ்வளவு பொருட்களை அனுப்பி வச்சோம் தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய மருத்துவ குழுவாக இருக்கட்டும், நம்முடைய விமான சேவையாக இருக்கட்டும், உங்களுக்கு என்ன தேவை துருக்கி அத்தனையும் நாங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவ்வளவு உதவிகளையும் டன் கணக்கான உதவி பொருட்களையும் கொண்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டணும். அப்படிப்பட்ட துருக்கி நமக்கு எதிராக நம்ம முதுகுல குத்துறாங்க அப்படின்னு சொல்கிறத நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியுமா? பொதுவாக இந்தியர்களுக்கு ஒரு குணம் இருக்குது, தமிழர்களுக்கு அந்த குணம் எப்போதுமே இருக்குது. எதிர்க்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த பகைவனை கூட மன்னிச்சு விட்டுருவாங்க. ஆனால் முதுகுக்கு பின்னாடி ஒருத்தன் நம்மளை குத்திட்டான், அவன் நம்ம நண்பன் மாதிரியே பேசி நம்மளை நயவஞ்சம் செஞ்சு ஏமாத்திட்டானா ஒரு ஜென்மம் இல்லை பல ஜென்மங்கள் எடுத்தாலும் அவனை மன்னிக்கவே மாட்டோம். அதே ஒரு நிலைப்பாடுடன் இப்போ துருக்கி என்ன செய்கிறாங்க, நம்ம பின்னாடி நின்று நம்மளை அழிக்கிறதுக்கு நினைக்கிறாங்க. இதுதான் துருக்கி பாய்கோட் அப்படிங்கிறதுக்கான மெயின் ரீசன். துருக்கி பாய்கோட்டு மட்டும் கிடையாதுங்க, இப்போ நிறைய விஷயங்கள் சீனாவினுடைய ஒரு நிறுவனத்தை, ஒரு ஊடக நிறுவனத்தை நம்ம பாய்காட் பண்ணியிருக்கோம். நம்முடைய அரசாங்கம் அதை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட் எல்லாத்தையுமே அவங்க இப்போ என்ன செஞ்சுட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. இதுக்கு பேரலாக பாகிஸ்தான் என்ன செய்கிறாங்க, இந்திய ஊடகங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நபர்கள், அவங்களுடைய யூடியூப் சேனல், அவங்களுடைய ட்விட்டர், அவங்களுடைய Instagram பக்கம், இது எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிட்டு இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த இடத்துல இந்தியா ஜெயிச்சிருச்சா தோத்துருச்சா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்தியா ஜெயித்து விட்டது. இந்தியாவிலிருந்து ஒரு பிஎஸ்எஃப் ஜவான் ஒருத்தர் பாகிஸ்தானை கடந்து விட்டார் அப்படின்னு சொன்னால் அவரை நம்ம எடுத்துட்டோம், காப்பாற்றிட்டோம். அதுக்கு பதிலாக பாகிஸ்தானுடைய ஜவானை நம்ம திரும்ப கொடுத்துட்டோம். அதெல்லாம் இப்போ சால்வ்டு தான். ஸோ ஏகப்பட்ட இடத்துல நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய தருணத்தில் இருக்கும். ஜெய்சங்கர் அவர்களுக்கு புல்லட் ப்ரூஃப் கார் எல்லாமே இப்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய செக்யூரிட்டியை அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. துருக்கி இந்த முறை நிச்சயமா இந்தியாவினுடைய பதிலடிக்காக கொஞ்சம் கலங்கி நிற்பாங்க. அவங்களுடைய 20% டூரிசம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் ஆபத்தில் இருக்குது அப்படிங்கிறத அவங்க உணர்ந்திருப்பாங்க. இதுக்கு மேலேயும் துருக்கி ஏதாவது செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக இந்தியர்களுடைய பதிலடி தரமானதாக சிறப்பானதாக இருக்கும். ஓவராலாக பாய்கோட் துருக்கி, பாய்கோட் அசர்பைஜான் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வித் ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இன்னும் சில முக்கியமான தரவுகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அப்போ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள், ப்ளஸ் இதெல்லாம் தெரியாமல் உங்களுடைய ஒரு நண்பனோ தோழியோ இருக்க வாய்ப்புகள் இருக்குது, இல்லை தெரிந்து கொள்வதற்கு நல்ல சோர்ஸ் கிடைக்காம இருக்கும், அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் அனுப்பிவிடலாம். அனுப்பிவிட்டு இப்படிலாம் நடந்துட்டு இருக்குடா நமக்கு எதிராக, அர்மேனிய படுகொலைன்னு ஏதோ ஒன்று சொல்கிறான், அது என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மாணவ மாணவிகளிடையே ஹிஸ்டாரிக்கலாக டேட்டாவை தேடுறதுக்கான ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தும். ஸோ இந்த வீடியோ இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் கிடையாதுங்க, பழசாக என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களையும் தோண்டி எடுத்திருக்கோம். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணலாம். நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.